நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த பூமியில மனிதர்களாகிய நம்ம மட்டும் இல்லாம பிற உயிரினங்களும் நிலையா நடமாடுறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு விசை. இந்த புவியீர்ப்பு விசை மட்டும் இல்லைன்னா நம்ம பூமியோட செயல்பாடுகளே தலைகீழா மாறிடும். நம்மெல்லாம் காத்துல மிதக்க ஆரம்பிச்சிடுவோம். நம்ம மட்டும் இல்ல, நம்ம வீடு, கார், ரோடு, பிரிட்ஜ், மரங்கள், ஏன் கடல் நீர் உட்பட எல்லாமே ஆகாயத்துல மிதக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அதிர்ஷ்டவசமா அது எதுவுமே நடக்காத வகையில புவியீர்ப்பு விசையானது நம்ம பூமி முழுவதும் சமமான அளவுல பரவி இருக்கு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அந்த புவியீர்ப்பு விசைக்கே சவால் விடக்கூடிய சில வினோதமான இடங்களும் இந்த பூமியில இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட வினோதமான இடங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல 2 இடங்கள் நம்ம இந்தியாலேயே, குறிப்பா நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கு. ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் போட எனக்கும் ஒரு சின்ன மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். Mystery spot Santa Cruz. அமெரிக்கால கலிபோர்னியா மாகாணத்தில் அமைஞ்சிருக்க சாண்டா குரூஸ் அப்படின்ற பகுதி ரெட்வுட் ஃபாரஸ்ட்க்கு ரொம்பவே ஃபேமஸான ஒரு பகுதி. இந்த ரெட்வுட் ஃபாரஸ்ட்க்கு நடுவில் அமைஞ்சிருக்க கிராவிட்டி ஹில்ஸ்ல தான் இந்த மிஸ்ட்ரி ஸ்பாட் இருக்கு. இந்த மிஸ்ட்ரி ஸ்பாட்குள்ள உங்களால நம்பவே முடியாத பல வினோதமான நிகழ்வுகள்லாம் நடக்கும். இங்க நீங்க ஒரு பாலை ரோல் பண்ணீங்கன்னா அது கீழே இருந்து மேல் நோக்கி நகரும். அதே மாதிரி நீங்க தண்ணீரை ஊத்தினாலும் அது கீழே இருந்து மேலே வரும். அது மட்டும் இல்லாம நீங்க கிட்டத்தட்ட 60 டிகிரி வரைக்கும் சாய்ந்த நிலையில கீழே விழாம ரொம்ப நேரம் இங்க நிக்க முடியும். அதே மாதிரி இந்த பகுதியில நீங்க சாதாரணமா நடக்கும் போதே ஒரு மலை மேல ஏறுற மாதிரியான ஃபீலிங்கை இந்த இடம் உங்களுக்கு கிரியேட் பண்ணும். 1939 ஜார்ஜ் பிரத்தர் அப்படின்ற ஒரு மெக்கானிக் தான் இந்த மிஸ்ட்ரி ஸ்பாட்டை முதன் முதல்ல கண்டுபிடிச்சி பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து வச்சிருக்காரு. இது அவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு பார்க்கும்போது, சில வருஷங்களுக்கு முன்னாடி அவரோட கராஜ் இந்த இடத்துல தான் இருந்திருக்கு. இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் அவருக்கு தொடர்ந்து லேசான தலை சுற்றலும் மயக்கமும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட காம்பஸ், அதாவது திசை காட்டி, இந்த பகுதியில சரியா வேலை செய்யாம போறதையும் அவர் நோட் பண்ணியிருக்காரு. இது ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, இங்க வரும்போதெல்லாம் அவருக்கு தொடர்ந்து இதே மாதிரி திரும்ப திரும்ப நடந்திருக்கு. சோ இந்த பகுதியில ஏதோ வித்தியாசமா இருக்கிறத உணர்ந்த அவரு இதை வெளி உலகத்துக்கும் தெரியப்படுத்தணும்னு நினைச்சு இந்த இடத்த ஒரு மிஸ்ட்ரி ஸ்பாட்டா அறிவிக்கிறாரு. பிறகு இந்த வித்தியாசமான அனுபவத்தை என்ஜாய் பண்றதுக்காகவே நிறைய மக்கள் இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகரிக்கவே இது ஒரு பிரபலமான டூரிஸ்டர்ஸ் பிளேஸாவே மாறிடுச்சு. ஆனா எதனால இந்த பகுதியில கிராவிட்டிக்கு ஆப்போசிட்டா இந்த மாதிரியான வினோதமான நிகழ்வுகள்லாம் நடக்குது அப்படின்றத இது நாள் வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல.
Golden rock, Myanmar. மியான்மரோட தலைநகரான நேபிடாவிலிருந்து கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்க ஒரு புத்தர் வழிபாட்டு தலத்துல தான் இந்த கோல்டன் ராக் இருக்கு. கோல்டன் ராக்னா தங்கத்தாலான பாறைன்னு நினைச்சிடாதீங்க. தங்க நிறத்துல ஜொலிக்கிற ஒரு பாறை. கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 3600 அடி உயரத்தில் இருக்க இந்த கோல்டன் ராக் 600 டன் எடையும் 24 அடி உயரமும் கொண்டது. அண்ட் இந்த பாறைக்கு மேலையும் அதே 24 அடி உயரத்துக்கு ஒரு கோபுரமும் அமைக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ பெரிய பாறை பல நூறு வருடங்களா இந்த மலையோட உச்சியிலிருந்து சரிஞ்ச நிலையில அப்படியே நிக்குது. இந்த பாறைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறதா அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அது என்னன்னா, முன்னொரு காலத்துல புத்தர் இங்க வந்ததாவும், அப்ப அவரோட தலைமுடிய அங்கிருந்த கியாக்டியோ அப்படின்ற ஒரு துறவி கிட்ட கொடுத்ததாவும், அந்த துறவி அந்த தலைமுடியை கொண்டு போய் அந்த ஊர் ராஜா கிட்ட கொடுத்து அதை ஒரு பெரிய பாறைக்கு கீழே புதைக்க சொல்லியிருக்காரு. அந்த ராஜாவும் கடல்ல இருந்து தங்க நிறத்துல ஜொலிக்கிற ஒரு மிகப்பெரிய பாறையை கொண்டு வந்து மலை உச்சியில வச்சு அந்த முடியை அதுக்கு கீழே வச்சு புதைச்சதாவும் சொல்லப்படுது. அந்த கல் தான் இந்த கோல்டன் ராக்னு சொல்றாங்க. புத்தர் முடியோட சக்தியால தான் இந்த பாறை இத்தனை ஆண்டுகளா கீழே விழாம புவியீர்ப்பு சக்தியை எதிர்த்து நின்னுகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பல நூறு ஆண்டுகளா இந்த பாறை மலை உச்சியில சரிஞ்ச நிலையில இருந்தும் எப்படி கீழே விழாம இருக்குன்னு எந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானிகளாலும் சரியான விளக்கம் கொடுக்க முடியல. சோ இந்த கோல்டன் ராக் ஒரு மிகப்பெரிய மர்மமாவும் அதே சமயம் ஆச்சரியமானதாகவும் இருக்கு. Upside down waterfalls, Hawaii. எண்ணிலடங்கா பல இயற்கை அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் உள்ளடக்கியிருக்க இந்த ஹவாய் தீவுல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நீர்வீழ்ச்சிகள் இருக்கு. அதுல ஒரு வித்தியாசமான நீர்வீழ்ச்சி தான் இந்த அப்சைட் டவுன் வாட்டர் ஃபால்ஸ். பொதுவா நீர்வீழ்ச்சினாலே தண்ணீரானது மேலிருந்து கீழ் நோக்கி தான் கொட்டும். ஆனா இந்த நீர்வீழ்ச்சியில அது தலைகீழ நடக்குது, தண்ணீர் மேல் நோக்கி பறக்குது. இதுக்கு காரணம் அந்த பகுதியோட ஜியாகிரபிக்கல் அமைப்பு தான். இந்த நீர்வீழ்ச்சி அமைந்திருக்க மலைப்பகுதிக்கு மேல வடகிழக்கே நோக்கி வீசப்படுற அதிகப்படியான காற்றோட அழுத்தத்தால இந்த நீர்வீழ்ச்சியோட தண்ணீர் கீழே போக முடியாம மேல் நோக்கி பறக்குது. இதை பார்க்குறவங்களுக்கு இந்த நீர்வீழ்ச்சியோட அமைப்பு தலைகீழா இருக்க மாதிரி தெரியுது. அதனாலதான் இந்த வாட்டர் ஃபால்ஸை அப்சைட் டவுன் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்றாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸை நீங்க நேர்ல போய் பார்க்கணும்னா ஆபத்தான மலைப்பகுதியில மிகவும் சிரமமான ட்ரெக்கிங்கை கடந்து தான் இங்க நீங்க போகவே முடியும். அப்படி ரிஸ்க் எடுத்து ஒருவேளை நீங்க அங்க போயிட்டீங்கன்னா அங்கிருந்து பார்க்குற வியூவுக்கு நீங்க எடுத்த ரிஸ்க் வர்த்துன்னு தான் தோணும். வியூ அந்த அளவுக்கு அமேசிங்கா இருக்கும். ஸோ அதிகமாக அட்வென்ச்சரை லைக் பண்ற டூரிஸ்டர்ஸ்லாம் இந்த இடத்துக்கு தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருக்காங்க.
Mysterious road of South Korea. நம்ம இந்தியாவில் பல ஆபத்தான பள்ளமேடுகள் நிறைஞ்ச கரடு முரடான ரோடுகளை பார்த்துருப்போம். ஆனால் சவுத் கொரியால ஜேஜே தீவில் இருக்க இந்த ரோடு கொஞ்சம் வித்தியாசமானது மட்டும் இல்லாம ரொம்பவே மர்மமானதாகவும் இருக்கு. இந்த ரோட்ல நிறுத்தி வைக்கப்படுற கார்கள் தானாகவே நகருமாம். இந்த ரோட்ல நம்ம காரை ஓட்டும் போது தாழ்வான பகுதிகள் மேடான பகுதி மாதிரியும் மேடான பகுதிகள் தாழ்வான பகுதி மாதிரியும் தெரிகிற ஒரு இல்யூஷனை இந்த ரோட் கிரியேட் பண்ணுமாம். ஸோ இந்த ரோட்ல இருக்க ஏற்ற இறக்கங்கள் பள்ளமேடுகளை நம்மளால சரியா கெஸ் பண்ணவே முடியாது. அண்ட் இந்த ரோட்ல இருக்க வளைவுகளையும் கூட நம்மளால சரியா கணிக்கவே முடியாது. இப்படி இந்த ரோட்ல நடக்கிற இல்யூஷனுக்கான காரணம் என்னன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இதனாலேயே சவுத் கொரியாவோட இந்த ரோடு மிகவும் மர்மமான ரோடா பார்க்கப்படுது. Hoover Dam. அமெரிக்கால இருக்க கொலராடோ ரிவருக்கு குறுக்கே கட்டப்பட்டிருக்க ஒரு பிரம்மாண்டமான அணை தான் இந்த ஹூவர் டேம். இதோட உயரம் 700 அடி. இந்த உலகத்துல இருக்க பிரம்மாண்டமான அணைகள்ல இதுவும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த டேம்க்கு மேல புவியீர்ப்பு விசையை செயல்படாதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? எஸ், பொதுவா தண்ணீரை உயரமான இடங்கள்ல இருந்து ஊத்துனா அது கீழே தான் போகும். ஆனா இந்த ஹூவர் டேம் மேல இருந்து நீங்க தண்ணீரை ஊத்துனீங்கன்னா அது கீழ் நோக்கி போகாம மேல் நோக்கி பறக்கும். அதுக்கு காரணம் இந்த டேமோட வடிவமைப்பு தான். வில் போன்ற வடிவமைப்புல மிக உயரமா கட்டப்பட்டிருக்க இந்த டேம்ல கீழே இருந்து வர காற்றோட அளவும் அழுத்தமும் ரொம்பவே அதிகமா இருக்கு. இதனாலேயே இந்த டேம்ல நீங்க தண்ணீரை ஊத்துனீங்கன்னா காற்றோட ஹை பிரஷரால அது கீழே போக முடியாம மேல் நோக்கி பறக்கும். இந்த வித்தியாசமான நிகழ்வால இந்த டேம் அதிகப்படியான டூரிஸ்டர்ஸ் வந்து விசிட் பண்ற ஒரு ஃபேமஸான டூரிஸ்டர்ஸ் பிளேஸாவே மாறிடுச்சு. Spook Hill, Florida. அமெரிக்காவோட புளோரிடா மாகாணத்துல ஒரு சிறிய மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்க ரோட் தான் இந்த ஸ்பூக் ஹில். பொதுவா நம்ம காரை தாழ்வான பகுதியிலிருந்து மேடான பகுதியை நோக்கி மூவ் பண்ணும்போது ரொம்பவே சிரமப்பட்டு தான் மூவ் பண்ணுவோம். ஆனா இந்த ரோட்ல அது அப்படியே தலைகீழ நடக்கும். தாழ்வான பகுதியில காரை நிறுத்தி நியூட்ரல்ல போட்டீங்கன்னா அது மேடான பகுதியை நோக்கி நகரும். இந்த ரோட்ல மட்டும் ஏன் இப்படி வித்தியாசமா நடக்குது அப்படின்றதுக்கு ஒரு புராண கால வரலாறையும் அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அது என்னன்னா, இந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு பழங்குடியின தலைவர் அங்க இருந்த ஒரு மிகப்பெரிய அலிகேட்டர் கூட போராடி இறந்து போயிட்டதாவும் அவரோட உடலை இந்த மலைப்பகுதியில் தான் புதைச்சதாவும் சொல்றாங்க. அவரோட ஆன்மா தான் அவர் உடலை யாரும் நெருங்காத வகையில இந்த மாதிரியான வினோதமான நிகழ்வுகளை செய்யறதாவும் அவங்க நம்புறாங்க. அவங்க சொல்ற இந்த காரணம் நம்மளால ஏற்றுக்கொள்ளும்படி இல்லைனாலும் கிராவிட்டிக்கு ஆப்போசிட்டா இந்த ரோட்ல நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் ஆச்சரியமாவும் அதே சமயம் மர்மமாவும் தான் இருக்கு. Stone of Davasko.
மேற்கு அர்ஜென்டினால இருக்க ஒரு மலைப்பகுதியோட உச்சியில 300 டன் எடையுள்ள ஒரு பாறை இருக்கு. பல வருஷங்களா மலை உச்சியில இருக்க இந்த பாறை அசைஞ்சுகிட்டே இருந்திருக்கு. அதை நம்ம பார்க்கும்போது ஃபீல் பண்ண முடியாது. ஆனா அந்த பாறையோட எட்ஜில் காலையில ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் வச்சீங்கன்னா சாயங்காலம் வந்து பார்க்கும்போது அந்த பாட்டில் நசுங்கி போயிருக்கும். அந்த அளவுக்கு மைனூட்டா இந்த பாறை அசைஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தும் பல ஆண்டுகளா இந்த பாறை கீழே விழாம சரிஞ்ச நிலையில அப்படியே தான் இருந்திருக்கு. இது அந்த பகுதிக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமாகவும் இருந்திருக்கு. பட் 1912 பக்கத்துல இருக்க ஒரு குவாரியில பாறைகளை உடைக்கிறதுக்காக வெடி வச்சிருக்காங்க. அந்த அதிர்ச்சியில இந்த பாறை மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்து ரெண்டா உடைஞ்சிட்டு இருக்கு. பிறகு அர்ஜென்டினா அரசாங்கம் இதோட அடையாளம் அழிஞ்சு போகாம இருக்கிறதுக்காக 2007ஆம் ஆண்டு அதே மாதிரி ஒரு கல்லை செஞ்சு கொண்டு வந்து அந்த மலை உச்சியில வச்சாங்க. இந்த முறை எந்த ஒரு வெடி விபத்தாலும் அந்த பாறை கீழே விழாத அளவுக்கு பல சேஃப்டி மெஷர்மெண்ட்டும் செஞ்சு வச்சாங்க. பட் இயற்கையாவே இருந்த அந்த பாறை சுற்றுலா பயணிகளை கவர்ந்த அளவுக்கு செயற்கையா வச்ச பாறை யாரையுமே ஈர்க்கல. Unknown mystery spot. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி சோசியல் மீடியால ரொம்பவே பிரபலமா பேசப்பட்டு வந்தது. ஒரு மிகப்பெரிய பாறை மிதந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்க இந்த இடம் உண்மையிலேயே எங்க இருக்குன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. சில பேர் இதை போட்டோஷாப்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் கொலம்பியால இருக்க இந்த பிரபலமான பேலன்ஸ் ராக்கு தான் ஆப்டிக்கல் இல்யூஷன்ல இப்படி போட்டோ எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இந்த உலகத்துல பல நம்ப முடியாத மர்மமான இடங்கள் இருக்க மாதிரி இந்த இடமும் உலகத்துல ஏதாவது ஒரு பகுதியில இருக்கலாம்னு நம்புறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படி ஒரு இடம் உண்மையிலேயே நம்ம பூமியில எங்கேயாவது இருக்குமா? இல்ல இது போட்டோஷாப் பண்ண இமேஜ் தானா? உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. கிருஷ்ணாஸ் பட்டர்பால். நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பா பல்லவர்களின் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டா விளங்குற மாமல்லபுரத்துல தான் இந்த கிருஷ்ணாஸ் பட்டர்பால் அப்படின்ற பாறை இருக்கு. சுமார் 1200 வருடங்களுக்கு முன்னிருந்தே இந்த பகுதியில் இருக்க இந்த பாறை 5 மீட்டர் அகலமும் 6 மீட்டர் உயரமும் 250 டன் எடையும் கொண்டது. இதோட எடையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது மலையிலிருந்து கீழே உருண்டு விழுந்திருக்கணும். ஆனா எந்த ஒரு பிடிப்பும் இல்லாம 45 டிகிரி சாய்வான பாறை தளத்துல புவியீர்ப்பு விசையை எதிர்த்து 1000 வருடங்கள் கடந்தும் நிலையா நின்னுகிட்டு இருக்கு. இங்க வர சுற்றுலா பயணிகளும் எந்த ஒரு பயமும் இல்லாம இந்த பாறைக்கு அடியிலே நின்று போட்டோஸ் எடுக்கிறதும் இந்த பாறைக்கு அடியிலேயே நிழலுக்கு ஒதுங்குறதும் வழக்கமான நிகழ்வா இருந்துகிட்டு இருக்கு. 1912ஆம் ஆண்டு மெட்ராஸ் மாகாணத்தோட ஆளுநராக இருந்த ஆதர்ஸ் கேவ் பிளாக் அப்படின்றவர் இந்த பாறை எந்த நேரத்தில் வேணாலும் கீழே விழுற ஆபத்தான நிலையில இருக்கிறதா சொல்லி 7 யானைகள் உதவியோட இந்த பாறையை அங்கிருந்து அகற்ற முயற்சி செஞ்சிருக்கிறாரு. ஆனா அவரோட அந்த முயற்சி தோல்வியில தான் போய் முடிஞ்சுது. 1 இல்ல 2 இல்ல 7 யானைகளை வச்சு முயற்சி பண்ணியும் கொஞ்சம் கூட அசைக்க முடியாததால இந்த பாறையில இயற்கையை தாண்டி ஏதோ தெய்வீக சக்தி இருக்கிறதா நம்பி அதை அப்படியே விட்டுட்டாங்க. இன்னைக்கும் இந்த பாறை கொஞ்சம் கூட அசையாம அதே இடத்துல தான் இருக்கு.
Magnetic hill. லடாக்ல அமைஞ்சிருக்க இந்த ஹில்ல சைக்ளப்ஸ் ஹில்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பொதுவா எல்லாமே கிராவிட்டிக்கு ஆப்போசிட்டா தான் நடக்கும். உதாரணத்துக்கு சாதாரணமா நம்ம ஒரு பொருளை கீழே விட்டா அது மேடான பகுதியிலிருந்து தாழ்வான பகுதிக்கு நகரும். ஆனா இந்த இடத்துல அது ஆப்போசிட்டா நடக்குது. தாழ்வான பகுதியிலிருந்து எல்லா பொருளும் தானாவே மேடான பகுதியை நோக்கி நகருது. அது சின்ன வாட்டர் பாட்டில் இருந்து பெரிய பைக், கார் முதற்கொண்டு எல்லா பொருட்களுக்கும் பொருந்தும். இதுக்கான காரணம் இந்த பகுதியில் இருக்க அதிகப்படியான காந்த விசை தான் சொல்றாங்க. இந்த அதிகப்படியான காந்த விசை இந்த பகுதிக்கு மேல பறக்கிற விமானங்களையும் கூட உணர முடியுமாம். இப்படி புவியீர்ப்பு விசைக்கே சவால் விடக்கூடிய பல மர்மமான இடங்கள் இந்த பூமியில இருந்தாலும் இதுல சில இடங்கள்ல நடக்கிற வினோதமான நிகழ்வுகளுக்கான காரணம் என்னன்னு அறிவியல் விஞ்ஞானிகள் விளக்கமும் கொடுத்திருக்காங்க. ஆனா மறுபக்கம் அறிவியலால் கூட விளக்கம் கொடுக்க முடியாத பல மர்மங்கள் நிறைந்த அமானுஷ்யமான இடங்களும் இந்த பூமியில இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரியான இடங்களையும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பார்ட் 2 அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 300 கமெண்ட்ஸ் வந்துருச்சுன்னா அடுத்து அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி முக்கியமாக அந்த பெல் ஐக்கனை ஆல்ல போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.